Hello guys, welcome back to our channel. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரரா இருக்கிற எலான் மஸ்க் அவர்களுக்கும் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பதவியில இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் மிகப்பெரிய ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. ஆனா இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு குழாயடி சண்டை போய்கிட்டு இருக்கு. அமெரிக்காவே ரெண்டா உடையக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கு. எலான் மஸ்க் பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் வந்து அவருக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவா ஒரு குரூப் வந்து பேசிட்டு இருக்கு. எலான் மஸ்க் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமெரிக்க அதிபரா இருக்க தகுதியே கிடையாது இவனுக்கு, ட்ரம்புக்கு. உடனே இவர் வந்து பதவி நீக்கம் பண்ணணும், அடுத்த எலெக்ஷன்ல இவர் வந்து காலி பண்ணணும், உடனே ஜெயிலுக்கு அனுப்பணும், இவன் இல்லாத வேலையெல்லாம் பார்த்திருக்கான். நான் ஒரு ஒரு விஷயமா சொல்றேன், அதை நீங்க கேளுங்க. சின்ன சின்ன குழந்தைகளோட எல்லாம் இவன் தொடர்புல இருந்திருக்கான் தொடர்புல இருந்திருக்கான் அப்படின்னா நான் எந்த மாதிரி சொல்றேன் அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட தில்லுமுள்ளு வேலைகளை பார்த்திருக்கான். இவர் பண்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தா இந்த உலகத்துல, அதாவது அமெரிக்கால ஏழைகளே துளி அளவு கூட வாழ முடியாது, எல்லாருமே இந்த நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய நிலைமையில இருக்கிற புது புது விஷயத்த வந்து டொனால்ட் ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்காரு. இவரை மாதிரி ஒரு மோசமானவன், அதாவது மனுஷனா இருக்கக்கூடிய ஒரு தகுதியே இல்லாத லெவலுக்கு இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இவ்வளவு சொன்னவர் யாரு தெரியுமா? எலான் மஸ்க். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இவர் அதாவது மூணு மாசத்துக்கு முன்னாடிதான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியில உட்கார்ந்தாரு. இவரை பதவியில உட்கார வச்சதே இந்த எலான் மஸ்க் அவர்கள் தான். சரி, இவர் எதுக்கு வந்து இப்ப இவ்வளவு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட எலான் மஸ்க் மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்து அமெரிக்க அதிபர் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து வாங்க வாய்ப்பே இல்ல, கமலா ஹாரிஸ் தான் மேக்சிமம் வந்து அமெரிக்க அதிபரா வந்து ஆவாங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்க மக்கள் கிட்ட ஒரு பேச்சு இருந்துச்சு. உலக மக்களும் அதை தான் நம்புனாங்க. திரும்ப டொனால்ட் ட்ரம்ப் வருவாருன்னு துளி அளவு கூட யாருக்கும் நம்பிக்கை கிடையாது. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு சீன் நடந்துச்சு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவரோட காதுல ஒரு புல்லட் பாஞ்சிச்சு. அப்படியே ரத்தத்தோட திரும்ப நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஸ்பீச்ல வந்து சொன்னாரு மேடையில. சோ உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, எலான் மஸ்க் வந்து என்ன பண்றாருன்னா, உள்ள இறங்கி நான் வந்து ஆதரவு கொடுக்கறேன் யாருக்கு அப்படின்னா ட்ரம்ப்புக்கு. எல்லா இடத்துலயும் போய் ட்ரம்ப்புக்கு நீங்க ஓட்டு போடுங்க, ட்ரம்ப் தான் இந்த நாட்டை வந்து ஆள்றதுக்கு சரியான ஆளு அப்படின்னு அவரோட சொந்த பாக்கெட்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடினா நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு இறக்கி இருக்காரு அப்படின்னு. அவரோட கேம்பெயினுக்கு, அவரோட கட்சிக்கு வந்து இறக்குறாரு எலான் மஸ்க் அவர்கள். இறக்கி எப்படியா நான் உங்களை ஆட்சியில உட்கார வைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. மேக்சிமம் வந்து பெரிய பெரிய நம்ம இந்தியாவில இருந்து சரி, இந்த உலகத்துல எல்லா அரசியல்வாதிகளுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க. மிகப்பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனியை வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா மெயின்டைன் பண்ணுவாங்க. எதுக்கு மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எலெக்ஷன் டயத்துல இவங்க வந்து காசு கொடுப்பாங்க. சோ அந்த காசை வந்து நம்ம மக்கள் கிட்ட செலவு பண்ணி நம்ம திரும்ப ஆட்சியை பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ஆரம்பிச்ச இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து Donald Trump plus Elon Musk அந்த எலெக்ஷன் டயத்துல எங்க போனாலும் ஃபேமிலியோட தான் போவாங்க, ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க, ஒன்னாதான் வந்து ஸ்டேஜ்ல பேசுவாங்க, நீங்க தான் திரும்ப ஆட்சியை பிடிக்க போறாங்க. அதாவது ஏன் எலான் மஸ்க் அவருக்கு வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேல இவர் ஒரு ஆசை அப்படின்னா, அது அவரோட சொந்த பிசினஸ், சொந்த பிசினஸ் தனிப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். எப்படியாவது ட்ரம்ப் ஆட்சி கொண்டாட வச்சிட்டோம்னா நம்ம வந்து நம்மளுக்கான தேவையில வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு. சரி, இந்த அமெரிக்க மக்கள் வந்து எலன் மஸ்க் அவர்கள் சொன்னா கேட்பாரா? ஏன்னா ட்ரம்ப் அவரோட ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அவர் பேசுறாரு. சோ மக்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல ஓட்டு போடுவாங்க, அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து. ஏன் எலன் மஸ்க் ஆதரவு கொடுத்தா அமெரிக்க அதிபர் ஆகிறதுக்கான பாசிபிள் அங்க அதிகமா இருக்கு அப்படின்னா, அமெரிக்க மக்கள் வந்து எலன் மஸ்க் அவர்கள் மேல வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதை, அவரோட மூளை. ஏன்னா இந்த மனுஷன் சொன்னா கரெக்டா தான் இருக்கும், இவர் ஏதாவது சொன்னா இது கண்டிப்பா அதுல நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு அமெரிக்க மக்கள் வந்து எலன் மஸ்க் அவர்களை வந்து நம்புறாங்க. அது எதுக்காக அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அமெரிக்கால இவி அப்படின்ற ஒரு விஷயத்துல, அந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான விஷயத்துல அந்த டெஸ்லா அப்படின்ற ஒரு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது மக்கள் கிட்ட ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு, மக்கள் கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு வர வச்சுச்சு. அது மட்டும் இல்லாம நாசாவோட போட்டி போட்டுக்கிட்டே ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட அவங்களோட நேம வந்து பதிச்சாங்க. இப்ப ரீசெண்டா கூட சுனிதா வில்லியம்ஸ் அந்த பிரச்சனை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அவங்க போன விண்கலம் வந்து ஒழுங்கா திரும்ப வந்து அவங்கள கூட்டு வர முடியல. அதனால மஸ்க் மாமா வந்து என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் வந்து என்னோட ஸ்பேஸ் எக்ஸ்ல போய் கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டாரு. அப்படி சொன்ன மாதிரியே திரும்ப சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோர் அவங்களையும் திரும்ப பூமிக்கு கொண்டு வந்துச்சு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம். சோ இந்த மாதிரி அவரோட மூளைக்கு அவரோட பவருக்கு அமெரிக்க மக்கள் வந்து என்ன சொன்னாலும் வந்து எலன் மஸ்கும் கேட்பாரு, எலன் மஸ்க் என்ன சொன்னாலும் அமெரிக்க மக்களும் கேட்பாங்க. சோ இந்த அளவுக்கு அமெரிக்க மக்கள் வந்து எலன் மஸ்க நம்புறாங்க அப்படின்னு எலன் மஸ்க் ஆதரவு கொடுக்கிறாரு, ட்ரம்ப் எலெக்ஷன்ல நிக்கிறாரு, ஆட்சியையும் பிடிக்கிறாரு, வின் பண்றாரு. சோ வின் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பயங்கரமான ஜிகிரி தோஸ்தா தான் இருக்காங்க. இருக்கிற எல்லா பிரஸ் மீட்லயுமே ரெண்டு பேரும் ஷோல்டர் மேல கை போட்டுக்கிட்டு நம்ம தான் இனிமே, நம்ம தான் இந்த ராஜா, அதாவது உலகத்துல மிகப்பெரிய பதவியில இருக்கக்கூடிய ஒரு நபரும் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பணக்கார நபர், ரெண்டு பேரும் நண்பர்களாக இணைஞ்சா என்ன ஆகும் அந்த இடத்துல? கண்டிப்பா மிகப்பெரிய பெரிய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் தான் இப்ப நடந்திருக்கு. என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதுனால இவனை பத்தி அவரு, அதாவது ட்ரம்ப்பை பத்தி எல்லா விஷயமே எலன் மஸ்க் கேதர் பண்றாரு, எலன் மஸ்க பத்தி எல்லா விஷயமே ட்ரம்ப் கேதர் பண்றாரு. சோ இந்த மாதிரி கேதர் பண்ணவும் ட்ரம்ப் வந்து புதுசா வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு பில் ஒரு பில்ல வந்து வெளியிடுறாரு. என்ன பில் அப்படின்னா, ஒரு புதுசா நம்ம தமிழ்லயே பேசுவோமே, ஒரு துறையை வந்து நம்ம வந்து அப்படி போக்குவரத்து துறை இருக்கு, மின்சாரத்துறை இருக்கு, இந்த மாதிரி புதுசா ஒரு துறையை உருவாக்குறாரு. இந்த துறை எதுக்காக உருவாக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கால என்ன என்ன அநியாயங்கள் நடக்குது, அதாவது தேவையான பணத்தை தவிர எக்ஸஸா இங்க எவனாவது கொள்ளையடிச்சு போறான்னா லஞ்சம் வாங்குறதை கட்டுப்படுத்தணும். இப்ப வந்து என்ன சொல்றது, ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு நூறு பேர் வேலை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நூறு பேர் அந்த இடத்துல தேவையில்லை, ஐம்பது பேர் வேலை பார்த்தா போதும். ஆனா நூறு பேர் எக்ஸஸா ஒரு ஐம்பது ரூபாய் வேலை பார்த்து அவனுக்கு எக்ஸஸா சம்பளம் போய்கிட்டு இருக்கு. சோ இந்த ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பணம் வந்து லீக் ஆகுதோ அந்த விஷயத்தெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு துறையை ஆரம்பிக்கிறாரு. அந்த துறைக்கு எலன் மஸ்க் அவர்களை தலைவர் தலைவராக்குறாரு. சோ இப்படி பண்றதுனால நம்ம நாட்டோட வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகும், இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்றதுக்காக எலன் மஸ்க் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா, மூணு மாசம் நல்லா போராடுறாரு. போராடி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சரி பண்றாரு. அமெரிக்காவுக்கு இன்னும் இன்கம் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குறாரு. அமெரிக்கா இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லா மாறுது. இப்படி பியூட்டிஃபுல்லா மாறக்கூடிய நேரத்துல இன்னொரு ஒரு விஷயத்த பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னொரு ஒரு பில்லை வந்து வெளியிடுறாரு. இந்த பில் என்ன பில் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இதுதான் இவங்களுக்கு பிரச்சனைய ஆரம்பிச்ச இடம். சோ இந்த இடத்தை வந்து இப்ப நான் சொல்றேன். சோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா, the big beautiful bill அப்படின்ற மாதிரி ஒரு பில்லை வந்து அனௌன்ஸ் பண்றாரு. இந்த பில் மூலமா என்ன நடக்குது அப்படின்னா, அங்க அமெரிக்கால உள்ள பணக்கார மக்களுக்கு ஃபேவரா இந்த பில் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த நாட்டுல உள்ள பணக்காரங்களுக்கு வரி விகிதத்தை வந்து கம்மி பண்றாரு. ஏழை மக்களுக்கு பில் வந்து அதாவது வரி வந்து அதிகமாகுது. பேசிக்கா கிடைக்கக்கூடிய பொருட்களோட விலை வந்து ரொம்பவே அதிகமாகுது. சோ அதனால நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் அமெரிக்கால ரொம்பவே பாதிப்படைய வைப்பாங்க. சோ இந்த மாதிரி ஒரு பில்ல என்னால வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் வந்து எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டே வேணாம், எனக்கு இது வந்து கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணாம் உன் சகவாசம் வேணாம்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை ஹேட் பண்ணிட்டு இங்கிட்ட எலான் மஸ்க் வந்து கிளம்புறாரு. இதுக்கு ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுவாரு, அதாவது இரண்டு நண்பர்கள் அவங்க பிரியிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். ஆனா ட்ரம்ப் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கேர் பண்ணவே இல்லை. நீ போனா போய்க்க, நான் அதிபர் ஆயிட்டேன், இனிமே நான் வச்சாதான் சட்டம் அப்படின்ற மாதிரி, நான் வச்சதான் ரூல் அப்படின்னு அவர் போனதை கொஞ்சம் கூட கேர் பண்ணவே இல்லை. சோ இதனால என்ன பண்றாரு அப்படின்னா எலான் மஸ்க், அப்ப நான் சொல்றேன் இந்த விஷயம் தப்புன்னு சொல்றேன், நீ அதை கேட்க மாட்ற, அப்ப நான் உன்னை பத்தி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ட்ரம்ப்புக்கு அகைன்ஸ்டா சொல்றாரு. அதான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இவன் வந்து சரியில்லை, இவனை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், சின்ன சின்ன பொ-, பொண்ணுங்களோட எல்லாம் தொடர்புல இருந்திருக்கான், இவன் பண்ணாத அயோக்கியத்தனமே கிடையாது அப்படின்ற மாதிரி ட்ரம்ப்புக்கு அகைன்ஸ்டா நிறைய விஷயங்களை சொல்ல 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 அந்த பக்கம் அடுத்து ட்ரம்ப் ஒரு பிரஸ், பிரஸ் மீட் வச்சு என்ன பண்றாரு அப்படின்னா, எலன் மஸ்க் சொல்றது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு விஷயம், இவன் சொல்றதை நீங்க நம்பவே நம்பாதீங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவனுக்கு வந்து நான் வந்து அவ அதாவது ஈவி அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து எலான் மஸ்க் வந்து மிகப்பெரிய புரட்சியை பண்ணிட்டு இருக்காரு அமெரிக்கால. இவனோட வரி விகிதத்தை வந்து நான் வந்து உயர்த்திட்டேன், அதனால இவன் வந்து என் மேல கோவப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றாரு எலான் மஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு எலன் மஸ்க்கு அகைன்ஸ்டா இங்கிட்ட ட்ரம்ப் பேசுறாரு, ட்ரம்ப்புக்கு அகைன்ஸ்டா இந்த பக்கம் எலான் மஸ்க் பேசுறாரு. சோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி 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 பேச பேச பேச, அதாவது சிம்பிளா ஒரே ஒரு விஷயம், ட்ரம்ப் வந்து ஒரு பில் கொண்டாடுறாரு, அந்த பில் வந்து ஏழைகளுக்கு அகைன்ஸ்டா இருக்கு. சோ எலான் மஸ்க் அதை எதிர்க்கிறாரு. ஆனா இப்படி எதிர்க்கிறதுக்கு காரணம் வந்து இவனோட ஈவியை தான் நான் வந்து சப்போர்ட் பண்ணல, இவனோட வரி விகிதத்தை உயர்த்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்றாரு. சோ இதுதான் நடந்த பிரச்சனை. சோ இன்னும் ஒரு ஒரு நாளும் இந்த பிரச்சனை வந்து இப்படி அதிகமாகிட்டே போகுது. இப்படி அதிகமாகறதுனால அமெரிக்கால மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது உலக நாடுகளுக்கே பிரச்சனை. அது மட்டும் இல்லாம எலன் மஸ்க் நீ வந்து இங்க இருக்கவே இருக்காத, ஒழுங்கா உன் நாட்டுக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்றாரு. அவரோட நாடு என்ன அப்படின்னு வந்து சவுத் ஆப்பிரிக்கா. சோ உன்னோட நாட்டுக்கே நீ கிளம்பி போயிரு, இங்க இருக்கணும் உனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எலன் மஸ்க்கு அகேன்ஸ்டாவும் நிறைய மக்கள் வந்து அங்க வந்து கொடியை வந்து தூக்குறாங்க அமெரிக்கால. சோ இந்த மாதிரி அங்க பிரச்சனை போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நம்ம இந்த நேரத்துல இந்த வீடியோவை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க நிறைய விஷயங்களை எங்க எங்க பாத்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. உங்களுக்கு எலன் மஸ்க் பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கான், ட்ரம்ப்பை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கான். ஒருவேளை நான் பேசுறதுல இந்த கன்னட இந்த கன்னட பத்தி உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம், நீங்க நிறைய விஷயங்களை படிச்சிருப்பீங்க. அப்படி படிச்சிருந்தீங்கன்னா நான் பேசினால ஏதாவது தப்பு இருக்கா? இல்ல உங்களுக்கு ட்ரம்ப்பை பத்தியோ எலான் மஸ்க் பத்தியோ இன்னும் அதிகமான விஷயங்கள் தெரியும், இந்த உண்மையான பிரச்சனை இதுவே கிடையாது, வேற ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கிறேன். Tata, bye bye, see you.